நித்த நித்த நெல்லு சோறு நெய் மணக்கும் கத்திரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினைவு வந்து மயக்குதையா. பாவக்கா கூட்டு பருப்போட சேர்த்து பக்குவத்தை பார்த்து ஆக்கி முடிச்சாச்சு, சிறு காலம் வறுத்தாச்சு பதம் பார்த்து எடுத்தாச்சு, கேழ்வரகு கூழுக்கது ரொம்ப பொருத்தமையா. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அவங்களே நமக்கு பதிலும் சொல்றாங்க. தினம் குடிச்சா உடம்பு இது ரொம்ப பெருக்கும் ஐயா. நெல்லு சோறு வேணுமா? போன் இருக்கு
இதெல்லாம் நீங்க நல்ல ஹரிக்கத்தை பண்ணும்போது பாடுங்கம்மா.
ஐயா. நான் அதுக்காக தான் பாவக்காய் கூட்டு அப்படியெல்லாம் கொண்டு வந்துட்டேன். பல்லவி என்னால ஸ்கிப் பண்ண முடியல ஐயா. பாவக்காய் கூட்டு அதுல பார்த்து தேர்ந்தெடுத்திருக்கேன் நான் சரணத்தை. பாவக்காய் கூட்டு பருப்போடு சேர்த்து பக்குவத்தை பார்த்து ஆக்கி முடிச்சாச்சு அப்படின்னு. பாவக்காய் கூட்டு வேணுமா? அதை செய்யறதுக்கு எங்களுக்கு இன்டர்நெட்ல எல்லாம் இருக்கு. இன்னைக்கு கிடைக்காதது அப்படிங்கறதே கிடையாது. அதே போல இன்னைக்கு எந்த ஹோட்டலுக்கு போங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் காபி டீ ஏதோ ஆர்டர் பண்ணாலும் சர்க்கரை வேணுமான்னு கேட்கறது ஒண்ணு. இப்ப அவங்க கேட்கறதே இல்லை. நம்ம சர்க்கரை வேண்டாங்கன்னு சொன்னா கூட நாங்க சர்க்கரையை போட மாட்டோம் மேடம், அங்க கொண்டு வந்து வச்சிருவோம், நீங்க வேணும்னா போட்டுக்கோங்க. ஏன் அப்படி ஒரு பழக்கம் வந்திருக்கு? பலர் சர்க்கரை சாப்பிடுவது இல்லை என்பதனால் அப்படி ஒரு பழக்கத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதோட இன்னொரு அழகான விஷயம்,
ஒரு திருத்தம், ஒரு திருத்தம், பலர் சர்க்கரை சாப்பிட முடியவில்லை என்பதால் கொண்டு வந்து வைத்திருக்கிறார்.
முடியவில்லை என்றாலும் சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்க கூடாதுங்கிற விழிப்புணர்வு இருக்கே ஐயா அந்த இடத்துல. அது மாதிரி எத்தனை விதமான டயட் வந்திருக்கு. இன்னைக்கு தான் அந்த பிராக்டிஸ் அப்படிங்கறதே low carb diet, keto, paleo, intermittent fasting, vegan diet, only fruit diet, Atkinson ஒரு diet, zone diet, Weight Watchers diet, Mediterranean diet, raw food diet, South Beach diet, gluten free diet அப்படின்னு இது ஒவ்வொன்றும் என்ன அப்படிங்கிறத சார்ட் போட்டு எல்லாரும் பார்க்குற மாதிரி வச்சிருக்காங்க. அவரவர் அவங்க உடலுக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கு. முன்னோர்கள் சொன்னது எல்லாம் நல்லது என்பதை உணர்த்துவதே இந்த விழிப்புணர்வு தான் என்று சொல்லி கடைசியா இந்த பாட்டோட நான் முடிக்கிறேன். இந்த காலத்துல ரொம்ப அழகான ஒரு பாடல், உணவுக்காகவே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல்னு சொல்லலாம். இந்த பொறப்பு தான் நல்ல ருசியா சாப்பிட கிடைச்சது, இந்த பொறப்பு தான் நல்ல ருசியா சாப்பிட கிடைச்சது, கத்திரி வெயிலில் கொதிக்கும் போது பானகம் கரைச்சு குடிக்கணும். கொட்டுற மழையில் குளிரும் போது காராச்சேவு கொஞ்சம் பொறிக்கணும். ஆள்வள்ளி கிழங்குக்கு ஆஹாஹா என்ன ருசி, ஓலா கொழுக்கட்டைக்கு என்ன ருசி, கருப்பட்டி சுக்கு மல்லி காப்பிக்கு என்ன ருசி, ஊரோரம் மொத்த பனை கல்லுக்கு என்ன ருசி, பூமிக்கும் அந்த வானுக்கும் இடையில் ஒவ்வொரு சுவையும் மனசுல இச்சது பொறப்பு தான். இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.